Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி டேஸ்டே அண்ட் ஹெல்த்தியான ஒரு side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி side dish உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுங்க. பாக்ஸ் காலியாகி தாங்க வரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெல்த்தி சைடிஷ்க்கு தேவையான பொருள் முட்டை, கேப்சிகம், கேரட்டுங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நான் 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதுங்க. ஆனியன் ரொம்ப ஃப்ரை பண்ணிட வேணாங்க. லைட்டாக கண்ணாடி கலரில் வந்தோடனே நம்ம தேவையான அளவு உப்பை போட்டுடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே இந்த வெஜிடபிளுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் இது கூடயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் மெயினாக போடுறது முட்டையோட பச்சை வாசனை இருக்காதுங்க. ப்ளஸ் நல்ல கலருக்காண்டியும் தான் மஞ்சள் தூள் சேர்க்குறோம். உங்களுக்கு வேணும்னா கரம் மசாலா அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். இப்போ துருவி வச்சுருந்த ஒரு கேரட்டை இது கூடயே சேர்த்துக்கிறேன். கேப்சிகமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் நல்லா குக் ஆகணும் அப்படின்றதுலாம் இல்லைங்க. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அடுப்பில் சிம்மில் வச்சாலே போதும், அதுவே நல்லா வெந்துடும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விடுங்க, அதுவே போதுமானது தான். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. முட்டை இப்போ உடச்சி ஊற்றுறதுக்காண்டி வெஜிடபிள்ஸ்லாம் ஓரமாக தள்ளிடலாங்க. எவ்வளோ முட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. 4 முட்டைக்கு ஒரு கேரட்டு ஒரு கேப்சிகம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் முட்டையை உடச்சி ஊற்றிடுறேன். நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த முட்டை ஊற்றி இந்த recipe பண்ணலாம். நான்வெஜ் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க முட்டைக்கு பதிலாக சின்ன சின்னதாக பன்னீரை கட் பண்ணி இது கூடயே சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பன்னீர் போட்டு செய்கிறதும். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் மூடி போட்டு மூடி வைப்போங்க. அப்போ தான் முட்டை நல்லா வெந்து கீழெல்லாம் வெந்து கிடைக்கும். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுறேன், இன்னும் சரியாக வேகலை. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நீங்கள் இந்த முட்டையை ஊற்றினோடனே நல்லா ஃபோர்ஸாக மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் முட்டை வந்து பார்வையே தெரியாது. இன்னும் 2 செகண்ட்ஸ் மூடி வச்சுட்டு எடுத்து பார்க்குறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் காரத்துக்கு மிளகுத்தூள் மட்டும்தாங்க சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம், அல்லது பச்சை மிளகாவை 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வெங்காயம் வதக்கி விட்றோம்ல அந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நான் பச்சை மிளகா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுன்றனால நான் போடலை.
நம்ம AnanAthi Family சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக 1.5 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், சூப்பரான side dish ரெடி ஆயிரும். carrot capsicum முட்டை பொரியல் சூப்பராக இருக்குது பாருங்கள். லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. நான் இப்போ இதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு முட்டை. லுக் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.